மோடி அரசின் முயற்சியால் மத்திய ஆயுதப்படையில் கடந்த ஒன்பது ஆண்டுகளில் ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் புதிய ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த மூன்று ஆண்டுகளில் நாடு நக்சலிசத்திலிருந்து முற்றிலுமாக விடுபடும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். அஸ்ஸாம் மாநிலம் தேஜ்பூரில் சசாஸ்திர சீமாபலின் அறுபதாவது எழுச்சி நாள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்றார். தொடர்ந்து பல்வேறு துறை சார்ந்த திட்டங்களை தொடங்கி வைத்த அமித்ஷா தபால் தலையையும் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நாட்டில் நக்சல்கள் நடமாட்டத்தை குறைப்பதில் மத்திய ரிசர்வ் போலீஸ் படை மற்றும் எல்லை பாதுகாப்பு படை ஆகியவற்றுடன் சசாஸ்திர சீமாபலின் பங்கும் குறிப்பிடத்தக்கது. சசாஸ்திர சீமாபலின் சர்வதேச எல்லைகளை காப்பது மட்டுமல்லாமல் நாட்டின் எல்லை பகுதிகளின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாப்பதிலும் மிக முக்கிய பங்காற்றுகிறது. எல்லை பாதுகாப்புடன் சசாஸ்திர சீமாபலின் தனது முயற்சிகளில் உள்ளூர் மக்களின் பங்களிப்பையும் உறுதி செய்கிறது. எல்லை பகுதிகளில் போதைப் பொருள் மற்றும் ஆயுதங்களை மீட்டெடுப்பதில் சசாஸ்திர சீமாபலின் வீரர்களின் பங்கு பாராட்டத்தக்கது. மோடி அரசின் முயற்சியால் மத்திய ஆயுதப்படையில் கடந்த ஒன்பது ஆண்டுகளில் ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் புதிய ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. மேலும் குற்றவியல் சட்டங்கள் தொடர்பான மூன்று முக்கிய மசோதாக்களில் சமீபத்தில் கொண்டுவரப்பட்ட திருத்தம் விரைவான நீதியை உறுதி செய்யும். இனிமேல் மூன்று ஆண்டுகளுக்குள் எஃப் ஐ ஆர் மீதான பிரச்சினை தீர்க்கப்படும். அடுத்த மூன்று ஆண்டுகளில் நாடு நக்சலிசத்திலிருந்து விடுபடும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார்.